வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூசணிக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மிகவும் சுவையான அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகள் அளிக்கக்கூடிய காய்கறிகளில் ஒன்று தான் பூசணிக்காய். ஆனால் பூசணிக்காய் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்களினுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்கும். இந்த பூசணிக்காயில் அத்தியாவசியமான விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. அதே போல் கலோரிகள், புரோட்டீன், கார்போஹைட்ரேட், சோடியம் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு இருக்குது. Vitamin A, vitamin C, potassium, calcium, folate, fibre, magnesium போன்ற எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து பூசணிக்காய் நிறைந்திருக்கிறதால இந்த அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும் போது ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு என்னென்ன நோய்களை பூசணிக்காய் குணப்படுத்துது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறது கொள்வதற்கு நம்ம பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போது நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையுமே நம்மளால் வராமல் தடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் பூசணிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதில் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்கிறதால இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணிடும். அப்போ ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டமே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்பெறுவதால் எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் நலமோடு நீண்ட ஆயுட்காலம் வந்து நம்ம வாழ ஆரம்பிப்போம். ஸோ எந்த நோயுமே வரல அப்படின்னாலும் நம்ம நீண்ட ஆயுட்காலம் வாழ ஆரம்பிக்கலாங்க இல்லையா? அதனால் பூசணிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இம்யூன் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகிடும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து வந்து பூசணிக்காயில் அதிக அளவில் காணப்படுது. ஸோ முதல்ல ரத்த அழுத்தம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்பட்டுச்சு அப்படின்னா அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து நம்மளுடைய உடலுக்கு வந்து போதுமான அளவுக்கு பாயாது. அதனால தான் நமக்கு அதை வந்து பிபி ப்ராப்ளம் அப்படி ரத்த அழுத்தம் அப்படின்னு அந்த பிரச்சனையை வந்து சொல்கிறோம். ஸோ அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துவதற்கு பொட்டாசியம் சத்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பூசணிக்காயில் இருக்குது. இப்போ நீங்கள் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு ரத்த ஓட்டம் உடலுக்கு பாய ஆரம்பிக்கும். உடலும் வந்து ஆக்சிஜன் சப்ளைவால் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். இதனால் ரத்த ஓட்டம் வந்து இதயத்திற்கும் போதுமான அளவுக்கு கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதனால தான் பூசணிக்காயை வந்து நம்ம அடிக்கடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இது நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றியும் ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு சீரான அளவில் கொடுக்கும். அப்போ பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் பூசணிக்காய் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு பூசணிக்காய் எடுத்துக்கலாம். காரணம், பூசணிக்காயில் காணப்படக்கூடிய பீட்டா கரோட்டின் வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மட்டுமே நமக்கு வலுவாக வைக்கிறது கிடையாது, அதையும் தாண்டி கண் ஆரோக்கியத்தையுமே நமக்கு மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வயது காரணமாக மாகுலர் டீஜெனரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த AMD அந்த சிக்கல்கள்லேருந்து உங்களோட கண்களை பாதுகாக்கிறதுக்கு பூசணிக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய கண் விரியலில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுவது, கண் விழி படலம் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுவது, மாலை கண் நோய் ஏற்படுவது, கண் பார்வை கூர்மை அற்றுப்போவது, விழிகளில் வந்து ஏதாவது விழி படலம் சேதமடைவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கண் புரை ஏற்படுவது கூட சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த கண் பார்வை திறனையுமே நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கும், கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கும், கண் பார்வையை வயதான காலத்திலுமே கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம அந்த கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. சருமத்தை பளபளம் பார்க்கக்கூடிய தன்மை கொண்டது பூசணிக்காய். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ, பீட்டா கரோட்டின் நம்முடைய சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு காரணமாக இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு, கோலஜன் உற்பத்தியை சருமத்தில் வந்து சப்போர்ட் செய்யறதுக்கெல்லாம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஊட்டச்சத்துக்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதன் மூலமாக அந்த நம்மளோட சருமத்தில் கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டதுன்னா ரத்த ஓட்டம் சருமத்தில் சீரான அளவில் பாய்ந்து கொண்டே இருக்கும். இதனால் அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோல் அமைப்பு எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் அகற்றப்பட்டுவிடும். ஸோ உள்ளிருந்து சருமத்தை வந்து பூசணிக்காய் வந்து நமக்கு பளபளப்பாக்கும். ஒரு இளமையான தோற்றத்தை முறையான அளவில் பராமரித்துக் கொள்வதற்கு நம்ம சருமத்தை பாதுகாத்துக்கிறதுக்கெல்லாம் பூசணிக்காய் வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான ஆரோக்கியம் பெறுவதற்கு பூசணிக்காய் நம்ம எடுத்துக்கலாம். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் ப்ரீபயாட்டிக் கண்டென்ட் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா குடல் இயக்கத்தை சீராக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதன் மூலமாக செரிமான ஆரோக்கியத்திற்கு உதவி செஞ்சு மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி சிக்கல்களை வந்து தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ உங்களுக்கு இந்த செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு மறுபடியும் நீங்கள் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் அவதிப்பட்டு இருக்கீங்க அப்படின்றது அர்த்தமாகுது. அப்போ நீங்கள் வளமான உள்ள நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த பூசணிக்காயெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உணவுகள் செரிமானமாகி செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். மீண்டும் உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படாமல், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் இது மாதிரிலாம் ஏற்படாமல் செரிமான மண்டலத்தை எப்போதுமே நீங்கள் பலம் பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பூசணி விதைகள் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். கூடுதலாக உங்களுடைய எடையை வந்து இருக்குது அப்படின்னா அந்த உடல் எடை, அதிகமான உடல் எடையை வந்து கண்ட்ரோல் பண்ணி குறைக்கிறதுக்கெல்லாம் பூசணி விதைகள் கிடையாது, பூசணிக்காயும் பூசணி விதைகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பூசணிக்காயை பொறுத்த வரைக்கும் இதில் கலோரிகள் வந்து குறைவு. அதே நேரம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் இதில் வந்து இருக்குது. இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய உணவுகளையே நீங்கள் சாப்பிட்டு முடிச்ச அளவுக்கு ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கிறதால அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள், அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிட்டு உங்களுடைய வெயிட்டை வந்து நீங்கள் இன்னும் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்க மாட்டீங்க. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணி வைக்கிங்க. அப்புறம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பூசணிக்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்து கொண்டு கட்டுக்கோப்பாக இருக்க வைக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கெல்லாம் இந்த பூசணிக்காயும் எடுத்துக்கலாம். பூசணி விதைகளை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். பூசணிக்காய் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.